ஹாய் ஆசிரியர் பெருமக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே முக்கியமான பல ஆசிரியர்களுக்கு இருந்த ஒரு சந்தேகத்தை தீர்த்து வைக்கிற மாதிரியான ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக 2012 டெட் பாஸ் பண்ணி வேலைக்கு சேர்ந்த ஆசிரியர்களுக்கு இது ரொம்பவே முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா டெட் சான்றிதழ் உண்மைத்தன்மை ஜென்யூனஸ் இதை பற்றி வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல் வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய ஆசிரியர்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அதாவது 2012ஆம் ஆண்டு டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி பணி நியமனம் பெற்று இப்போ 10 வருஷம் முடிஞ்சு தேர்வு நிலை Selection Grade வாங்கும்போது அந்த டெட் சான்றிதழுக்கு உண்மைத்தன்மை சான்று வாங்கணுமா வாங்கக்கூடாதான்ட்டு நிறைய பேர் டவுட் இருந்துச்சு. இது விஷயமா ஆசிரியர் தரப்பில் முதல்வர் தனிப்பிரிவில் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக ஒரு பதில் கிடச்சிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக வந்து 2012 பணியில் சேர்ந்து 10 வருஷம் முடிஞ்சு தேர்வு நிலை பெறும்போது கண்டிப்பாக டெட் தேர்ச்சி சான்றிதழுக்கு உண்மைத்தன்மை ஜெனியூனஸ் சான்று பெற வேண்டும் அப்படின்னு முதன்மை கல்வி அலுவலர் மூலமாக தெளிவான பதில் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இந்த உண்மைத்தன்மை சான்றிதழ் வந்து எப்படி வாங்குறது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படும் எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு விண்ணப்ப கடிதம், ஒரு அப்ளிகேஷன் லெட்டர் தேவை. முதல்ல உங்கள் சிஇஓக்கு அனுப்புறதுக்கான விண்ணப்பம், அதில் உங்கள் name, school information, TET pass பண்ண தேதி எல்லாத்தையும் ஃபில் பண்ணி தலைமை ஆசிரியர்கள் அல்லது பிஇஓ வழியாக அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த லெட்டர் ஃபார்மேட் பாருங்கள், இது வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த லெட்டர் ஃபார்மேட்டை நீங்கள் அப்படியே ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டியது தான். எந்த ஸ்கூலில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, எந்த தேதியில் வந்து டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணீங்க, பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டும் பாஸ் பண்ணீங்களா, எல்லாமே ஃபில் பண்ணி உங்கள் சைன் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் இதை அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து SR பதிவு படிவம், டெட் பாஸ் பண்ண இன்ஃபர்மேஷனும் உங்கள் சர்வீஸ் ரிஜிஸ்டரில் ஏற்றுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் இதில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதில் முக்கியமாக உங்கள் ஆல் டிக்கெட்டு, அதுக்கப்புறம் டெட் பாஸ் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் ரெண்டுமே அட்டாச் பண்ணி ஆகணும், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஜென்யூனஸ் ஃபார்மேட்டு, முக்கியமாக உண்மைத்தன்மை கோரும் படிவுங்க இது. இதில் உங்கள் roll number, mark, certificate number, எந்த சென்டரில் எக்ஸாம் எழுதுனீங்க, இது மாதிரி 15 இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணி ஆகணும். உங்கள் நேமு, பதவி, பணிபுரியும் பள்ளி, அப்புறம் ஜெண்டர், பிறந்த தேதி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாப்பில் ஜாயின் பண்ண நாள், அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்ணுற ஸ்கூலில் எந்த டேட்டில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, டெட் எக்ஸாம் பாஸ் பண்ண மாதம், ஆண்டு, அதுக்கப்புறம் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ண மாவட்டம் எது, தேர்வு எழுதிய மையத்தின் பெயர் என்ன, அப்புறம் டெட் எக்ஸாமுக்கான roll number, paper 1 paper 2 இந்த இன்ஃபர்மேஷன் தேவை, எந்த சப்ஜெக்டில் நீங்கள் பாஸ் பண்ணீங்க, டெட் எக்ஸாமுக்கான மதிப்பெண் என்ன, ஆசிரியர் தகுதி தேர்வு சான்றிதழ் என்ன, இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி உங்களோட சைன் ஆகட்டும் தலைமை ஆசிரியர் சைன் ஆகட்டும் கண்டிப்பாக வந்து இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. இந்த எல்லா படிவங்களும் ஒரே பிடிஎஃப்ல இருக்குது, இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது விஷயமா உங்கள் டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you நண்பா, நண்பீஸ்.